Hi friends, welcome to Noorah world. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு காரசாரமான கலர்ஃபுல்லான ஹரியாலி சிக்கன் எப்படி செய்கிறது பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்பவும் ஒரே மாதிரியான சிக்கன் குழம்பு கிரேவி பண்ணாமல் ஈஸியான முறையில் ஹரியாலி சிக்கன் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி ஹரியாலி சிக்கன் பண்ணுறதுக்கு ஒரு கையளவு புதினா, ஒரு கையளவு மல்லி இலை, அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, அப்புறம் வந்து ஒரு 7-8 முந்திரி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நெய் இல்லாட்டி பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சம் சேர்த்துட்டு இது நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயிடுச்சு. ஒரு துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு இலை, அப்புறம் வந்து 2 ஏலக்காய், இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இது எல்லாம் நல்லா வெடிக்கவும் நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். வெங்காயம் வதங்கவும் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதே நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கவும் நம்ம கறியை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுருங்க. சிக்கனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா காரம் விரும்புவீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூனு சீரகப்பொடி, அடுத்து வந்து தயிர், புளிக்காத தயிர் நான் வந்து ஒரு புளிக்கரண்டி எடுத்திருக்கேன், இதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மல்லி புதினாவை இதில் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் சேர்த்த பிறகு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்துட்டு பத்தாட்டி எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஹரியாலி சிக்கன் வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்போவும் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டாவுக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி விட்டுடலாம். அவ்வளோதான். ஹை ஃப்ளேமில் வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி பாதி லெமனை புழிஞ்சு விட்ருங்க. புழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சிடலாம்.
ஹரியாலி சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெசிபி வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டாவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.